Shoubin Shahir இந்த பேர் இன்னைக்கு தமிழ் சினிமா மட்டுமில்ல, மலையாள சினிமா மட்டுமில்ல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவிலேயே ஒரு கவனம் ஈர்த்த பேர். ஏன்னா தான் ஏற்கக்கூடிய கதாபாத்திரம் சின்னதோ பெருசோ, கான்ஸ்டபிளோ இல்லை வந்து கணக்குவாதியாரோ, பிடி மாஸ்டரோ இல்லை பேச்சுலர் மேனோ, யாராக இருந்தாலும் எந்த கதாபாத்திரம் வந்தாலும் பட்டை கிளப்பிடுவார் சோபேன் ஷாஹிர். அவர் வந்து வெறும் காமெடி நடிகர் மட்டும் இல்லை, குணச்சித்திர நடிப்படி பட்டை கிளப்பார். உதாரணத்துக்கு இலா இலா பூஞ்சிரா அப்படின்னு அந்த ஒரு பட்டம் போதும், எப்பேற்பட்ட ஒரு அரக்கத்தனமான அசரத்தமான நடிகர்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு படத்தின் மூலம் ரொம்பவே பரிச்சயமாயிட்டார். இப்போது அவர் மேலே ஒரு மிகப்பெரிய கிரைம் குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. அதுவும் போலீஸே அவரை நேரில் வந்து அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு. அப்படி இன்னாயா குற்றச்சாட்டு, என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டால், அவர் வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்தீங்களா, இந்த படத்தில் வந்த பெரும் தொகையை அவர் வந்து ஏமாத்திட்டார் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டை வைத்தவர் யார் அப்படின்னா மஞ்சுமல் பாய்ஸ் படத்தோட ப்ரொடியூசர் இன்வெஸ்டர் சிராஜ். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம சோபேன் சாஹிர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் ப்ராஃபிட் வந்திருக்கு, அதை எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கோடி அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ராடு பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இன்வெஸ்டர் சிராஜ் நாற்பது பர்சன்ட் தருவேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டும் கூட பார்த்தீங்கன்னா அதை வந்து இப்போ வரைக்கும் தரல அப்படிங்கிறதான் பஞ்சாயத்தாக இருக்குது. இன்னும் நிறையா பஞ்சாயத்து இருக்க மாட்டிருக்கு, சிக்கலான ஒரு பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு. இப்போது மராடு அப்படிங்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் நம்ம சௌபின் ஷாஹிர் இருந்தார். ஆனால் இப்போ வந்த நமக்கு தகவல், அவரை அப்போவே பிடிச்சிட்டு அவர் வந்து பெயிலில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு மாபெரும் நடிகர், பீக்கில் இருக்கக்கூடிய நடிகர். ஸோ இந்த மாதிரியான ஒரு கேஸில் அரெஸ்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்பவே முடியல. அப்படியே நம்ப வேணாலும் உடனே பெயிலில் வந்துட்டார். பட் இது வந்து ஒரு கரும்புள்ளி அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் மஞ்சுமல் பாய்ஸ் எல்லோருக்கும் பிடித்த படம். போன வருஷம்லாம் அந்த படத்தை பற்றி பேசாத ஆட்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வெற்றி கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. இப்போ அவங்களுக்குள்ளேயே பஞ்சாயத்து பிரச்சனை அப்படிங்கிறது உண்மையாலுமே வருந்தத்தக்கது, துரதிருஷ்டவசமானது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.